எங்க சிங்காசனத்திலே ஆட்டுக்குட்டியானவர் வந்த போது மூப்பர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிரீடத்தை எடுத்து முன்னாடி வச்சுட்டாங்க. கிரீடம் எதுக்கு கொடுக்கப்பட்டது? தலையில் அணியதானே. தலையில் அணிந்துட்டு இருந்த ஆண்டவர் அவங்களை அடிப்பாரா, தள்ளி விடுவாரா? இல்ல, அது அவர்களுக்கு கொடுத்த பரிசு, அவர்களுக்கு கொடுத்த பலன், பிரதிபலன். இதை நீ தலையில வச்சுக்கோப்பான்னு தான் கொடுத்தது. ஆனாலும் அவரை பார்த்ததும் அவங்களால அதை வச்சிட்டு இருக்க முடியல, அவருக்கு முன்னாடி இறக்கிட்டாங்க. இந்த ஆராதனை தான் பரலோகத்துல யோவான் கண்ட கேட்ட ஆராதனை. நம்மை தேவன் உயர்த்தி வைத்து அழகு பார்த்தது அந்த ஸ்தானத்தில் உட்கார. அதிலே ஏன் உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி எல்லாரும் சொல்றாங்க அவன் நிர்வாணமா? நிர்வாணமா இல்ல, நீங்க பைபிள் படிங்க. ராஜ வஸ்திரத்தை மாற்றி வைத்து விட்டு சணல் நூலை சிம்பிள் ட்ரெஸ்ஸ போட்டு வர்றாரு. அந்த ராஜ வஸ்திரத்தை போட்டுட்டு தாவீதுக்கு கூச்சமா இருந்துச்சு ராஜ வஸ்திரத்தை போட்டுட்டு நிக்கிறது. அதனால சணல் நூலை சாதாரணமானவனா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து நின்னு எல்லாரும் மாதிரி நிக்கிறான். இவங்க முன்னாடி தன்னை நான் ராஜாவாக, அந்த ராஜாதி ராஜாவுக்கு முன்னாடி ராஜாவா நிக்கிறது அவனுக்கு கூச்சமா இருந்துச்சு. அவன் தன்னை தாழ்த்தினான். கர்த்தர் அவன் விளக்கை அணையாதபடி காத்து கொண்டார். நம்ம ஜெபத்துல நம்ம எந்த நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையில் இருந்தல்ல, இன்னும் தாழ்த்தி. தானியேல தான் அவன் வேண்டிக் கொள்ள துவங்கின போதே, ஹல்லேலூயா. ஆண்டவர் ஏன் வேண்டிக் கொள்ள துவங்கின போது? ஆண்டவருக்கு தெரியும் நாம என்ன கேட்க போறோம்னு. என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னமே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். எல்லாம் இவன் என்ன கேட்க போறான், இந்த ஜெபத்துல என்ன கேட்க போறான், என்ன பிரேயர் பாயிண்ட்ஸ் எழுதி வந்துட்டு என்னத்தை மாத்தி ஜெபம் பண்ண போறான், எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர். எல் சுற்றி சுற்றி எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும். ஆனா என்ன அவர் பார்த்துட்டார்னா, ஆமென், அவர் எல்லாரையும் பார்க்கிறாருங்க. ஆனா நம்மளை பார்த்துட்டே இருக்கணும். அதுதான் அதுதான் அவரை அவரை கவர்ந்து இழுக்கிறவன் யார் தெரியுமா? தாழ்மை வெளிப்படுத்துகிறவன். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னை கவர்ந்து கொண்டாய். ஆமென், ஹல்லேலூயா. பைபிள்ல இருக்குல்ல, செம்மையானவனை அவனுடைய அவருடைய முகம் பார்த்து பார்த்து கொண்டே இருக்கிறது, நோக்கி பார்க்கிறது. அவர் நல்லோரையும் தீயோரையும் பார்க்கிறாரா? ஒரு கூட்டத்தார பார்த்துட்டே இருக்கிறாரா? அவருடைய கண்கள் இப்படி எல்லாரையும் பார்க்குமா? சிலரை பார்த்துட்டே இருக்குமா? ஆமா. என்ன அவர் பார்க்கிறவரா இருக்கக்கூடாது, என்ன அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறவரா இருக்கணும்.
அதுக்கு ஒன்னே ஒண்ணுதான், தாழ்மை. அழகான பாடல், தாழ்மை உள்ளவனிடம் தங்கிடுதே கிருபை. அங்க தங்க வைக்கிறாராம். அதாவது மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. இந்த தானியேலை எங்கிருந்து எங்க வர கொண்டு வந்துட்டார் பாத்தீங்களா? இயேசுவின் மார்பில் சாய்ந்திருந்த யோவானுக்கு வெளிப்படுத்தின காரியங்களில் அநேகம் தானியேலுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். பழைய ஏற்பாட்டுல ஒரு ஒரு வெளிப்படுத்தின விசேஷம் உண்டுன்னா அது தானியேலின் புஸ்தகம் தான். ஆண்டவர் வந்து அவ்வளவு பிடிக்கும் தானியேலை. ஏன் அப்படி என்ன செஞ்சிட்டார்? அவர் அவர் அதிகாரி இல்ல, அவர் தன்னை அதிகாரியா தேவனிடத்துல காண்பிக்கல. அதான் விஷயம். நான் அவருக்கு பிள்ளை, அதுக்கப்புறம் தான் பாஸ்டர். நான் அவர்கிட்ட பாஸ்டரா காட்டிட்டேனா? ஹலோ, நான் அவர்கிட்ட போய் என் பாஸ்டர் சர்டிபிகேட்டை கொண்டு கொடுத்துட்டேன்னா ஆண்டவர் இப்படி இருப்பார். நான் அதெல்லாம் மாத்தி வச்சுட்டு அப்பா அவமானம் அடைவதில்லை அப்பா. ஏங்க நாம முதல்ல பிள்ளைங்க, நம்ம அந்த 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 ஆரம்பத்தையே மறக்கிறோம். ஆமே, நான் வந்து நான் வந்து சர்ச்சில் இந்த பொறுப்புல இருக்கிறேன், நான் சபையில சீனியர். நம்மளே ஆண்டவரை பார்க்க விடாம விரும்பி பார்க்க வர்ற வரையும் ஆண்டவரை கொஞ்ச நேரத்துக்கு இப்ப நான் பாருங்க பண்ற ஜெபத்துல நீங்க சற்ற மூடுறீங்களா இல்லையா? ஆமென். Praise the Lord. வேண்டிக் கொள்ள துவங்கின போதே அப்படின்னா ஆண்டவரேன்னு கூப்பிடும் போதே கட்டளை ரெடி ஆயிட்டான். ஆமென். நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னுடைய ஜெபம் அவருக்கு உகந்ததா மாறணும்னா அது தாழ்மையிலிருந்து வெளிப்படணும். சரி, நீ கொஞ்ச நேரம் தாழ்த்துவோம், அப்படி அல்ல. அதாவது சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதுல ஒரு வார்த்தை இருக்கிறதுல, உம்மை பகைக்கிறவர்களை நான் பகையாமலும் உமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை அருவருக்காமலும் இருப்பேனோ, முழு பகையாய் அவர்களை பகைக்கிறேன். புதிய ஏற்பாட்டில் சொல்லும் போது நமக்கு யுத்தம் மாம்சத்தோடு ரத்தத்தோடு. ஆனா அந்த வார்த்தையை நம்ம எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம்னா, எந்தெந்த விஷயம் நம்மை தேவனை பகைக்க வைக்கிறதோ, தேவன் சீ அப்படின்னு அருவருக்கும்படியா இருக்கிறதோ, அந்தந்த காரியங்களை நாம என்ன செய்யணுமா, முழு பகையா பகைக்கணும்.
அதாவது தேவன் விரும்புகிறத நாம விரும்பணும். தேவன் அதிகம் விரும்புகிறத நாம அதிகமா விரும்பணும். தேவன் வெறுக்கிறத நாம வெறுக்கணும். தேவன் அதிகமா வெறுக்கிறத நாம அதிகமா வெறுக்கணும். இந்த ஃபார்முலா மட்டும் பிடிச்சிட்டோம்னா நாம தான் பிரியமான பிள்ளை. பிரேயர் ஹெல்ப் கேட்கிறார், ஜெப உதவி கேட்கிறார் தானியேல். இந்த தானியேலால பாபிலோன் பாபிலோன் தேசத்துல வாழ்வு பெற்றவர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. அப்படி இருந்தும் ஒரு காரியம் வெளிப்படுத்தப்படுவதற்காக, ஆமென், இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்தை வாசியுங்கள்.
பின்பு தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஜா- ஞானிகளோட கூட அழியாதபடிக்கு இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக.
அனனியா, மீஷாவேல், அசரியா என்னும் தம்முடைய அனனியா, மீகா, மீஷாவேல், அசரியா தான் அவர்களுடைய ஒரிஜினல் பெயர்.
தோழர்.
பாபிலோனுக்கு வந்ததும் பாபிலோனுடைய தெய்வங்களுடைய பெயர்கள் வந்து அவர்களுக்கு சூட்டப்பட்டது. ஆமென். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று இவர்களுக்கு காரியத்தை அறிவிக்கிறான். நீங்களும் எனக்காக இந்த விஷயத்துக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. இது வந்து தாழ்மையின் வந்து அடையாளம். அதாவது சிலர் வந்து தாங்கள் ஜெபிக்க மாட்டாங்க, நாலு பேர் ஜெபிக்க சொல்லுவாங்க. நான் அதை சொல்லலை. தன்னுடைய ஒரு காரியத்துக்காக ஒரு நாலு பேர் சேர்ந்து ஜெபம் பண்ணா நல்லா இருக்கும். சிலருக்கு என்னன்னா, ச்சே, நம்மளே பெரிய ஜெப வீரர்கள், நாம போய் எப்படி இவங்கள்ட்ட, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. ஆமா, ஒருத்தங்கள்ட்ட எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படி கேட்கறது நான் குறைச்சலா நினைக்கிறேன்னா என்கிட்ட கொஞ்சம் பெருமை இருக்குன்னு, கொஞ்சம் இல்லை நிறையவே. ஆமா, எனக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. எல்லார்ட்டையும் கேட்கவும் கூடாது. தானியேல் உடனே பாபிலோன் ராஜாக்கு எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு கேட்டாரா? நம்ம எல்லாம் அந்த பெரிய ஆட்களுக்கு தான் நம்ம பிரேயர் ரிக்வெஸ்ட் யார்கிட்ட கேட்கிறோம்? இவங்கள்ட்ட கேட்போம், வெயிட்டா இருக்கும். அவங்கள்ட்ட கேட்போம், வெயிட்டா இருக்கும். இல்ல, நமக்கு தெரியும் இவங்க ஜெபம் பண்றாங்க, இவங்க ஜெபம் பண்ணுவாங்க. ஆமா, ஐயோ இவங்கள்ட்ட கேட்டா எப்படி நமக்கு? எங்க இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்துல தன் எல்லா இடத்துலையும் எல்லாரையும் அனுப்பிவிட்டு தனியா ஜெபம் பண்ற ஆண்டவர் அந்த கெத்செமனே தோட்டத்துல தன்னோடு கூட விழித்திருக்கும்படிக்கு பேதுரு, யோவான், யாக்கோப கூட்டிட்டு போறார். இடையில இடையில வந்து பார்க்கிறார், இந்த பயக்க ஜெபம் பண்ணாங்களா?
டேய் ஜோமண்டா, ஒன் ஹவர் ஒன் ஹவர் என் கூட ஒரு மணி நேரம் ஒரு ரெண்டு வாட்டி வந்து பார்த்துட்டு சரிப்பா விடு. ஆமென். பேதுருட்ட அட்வான்ஸா வேற சொல்றார், நான் உனக்காக வேண்டிக் கொண்டேன், நீ ஒரு ஒரு மணிக்கூர். அப்ப அந்த இடத்துல ஜெப உதவி ஆண்ட ஆண்டவர் அந்த இடத்துல பாருங்க எவ்வளவு எவ்வளவு நல்ல அடிச்சோட வச்சுட்டு போறார். மிகவும் அதாவது நமக்குள்ள இந்த வியாகுலம் பெருகும் போது நமக்கு ஜெபம் ஓடாது, நமக்கு பயம்தான் நம்ம மேற்கொள்ளும். அந்த இடத்துல என்ன தேவைன்னா நமக்கு பிரேயர் சப்போர்ட் தேவை. தானியேலுக்கு கீழவனா பொசிஷன்ல தான் இருக்கிறாங்க. ஆனா ஒரு பிரேயர் தேவைப்பட்டதும் அவங்களுக்கு சொல்லி அனுப்புறான், நீங்களும் ஜெபம் பண்ணிக்கோங்க. ஜெப உதவி கேட்க வெட்கப்படலை, ஏன்னா அவனுக்குள்ளே தாழ்மை இருந்ததுனால.